பிரியமானவர்களே எப்படி நல்லா சந்தோஷமா பயம் இல்லாம இருக்கிறீங்களா இன்னைக்கு நிறைய பேரை பாதிக்கிற விஷயம் பயம் இது என்ன ஆகமோ அது என்னாகுமோ இந்த பிரச்சனை பொல்லாத மனிதர்கள் வேலை செய்யற இடத்துல வசிக்கிற இடத்துல பிசினஸ் பண்ற இடத்துல ஊழியத்துல மிரட்டல்கள் பயமுறுத்தல்கள் என்ன பண்ணு தெரியல சாத்தான் பயப்படும்படியான காரியத்தை உண்டாக்கி பண்ணுகிறான் அந்த மாதிரி இருக்கிறீங்களா சூழ்நிலை கண்டு ஒண்ணு பயப்படாதங்க வேறு புஸ்தகத்துல யாத்திராகமும் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல தேவன் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார் என்ன சொல்ல தெரியுமா பயப்படாதங்க இன்றைக்கு நீங்கள் காண்கிற ஹீப்தியரை என்னை என்றைக்கும் காண மாட்டீங்க இந்த எகிப்தியர் இந்த தேசத்துலதான் இசை மக்கள் தேவனுடைய ஜனங்கள் அடிமையா இருந்தாங்க ரொம்ப சிறுமைப்படுத்தப்பட்டு கஷ்டப்பட்டு வேதனை அனுபவித்து அடிமை தனத்துல கலங்கினாங்க ஆண்டர் விடுதலையாக்கி கொண்டு வந்தாரா செங்கடலின் கரையில பாலை மிரங்கியிருந்தா அந்த எகிப்தியர்கள் சேனையோட பார்வன் வந்துட்டார் ரதத்தோ படையோடு வந்து இவர்களை மறுபடியும் அடிமைப்படுத்த சூழ்நிலை பார்த்தோன்னு இவங்களுக்கு பயம் ஒரு ராஜா ராணுவத்தோடு வந்து நமக்கு யுத்தம் தெரியாது எப்படி ஜெயிக்க போற அழிய போகிறோம் என்று பயந்தாங்க அப்பதான் அண்ட சொல்லர் இன்னைக்கு பார்க்கிற எகிப்தரை இனி ஒரு நாள் நீங்க பார்க்க மாட்டீங்க இருவரும் உங்களை பயமுறுத்தினாங்க வேதனைப்படுத்தினாங்க அடிமைப்படுத்தினாங்க சிறுமைப்படுத்தினாங்க எப்பவும் உங்களை அடிமைப்படுத்தலாம்னு நினைச்சு உங்களை அழிக்க வர்றாங்க இனிமேல் அவங்கள நீங்க பார்க்கவே மாட்டீங்க என்ன நான் அவளை அழித்து நிர்மலமாக்கி உங்களுக்கு ஜெயம் தருவேன் இதுவரை உங்களை தொடர்ந்து வந்த ஆபத்துகள் நெருக்கங்கள் கடன் பிரச்சனைகள் பாடுகள் உபத்திரவங்கள் பொல்லாத மனிதர்கள் அதிகாரிகள் நெருக்கத்தை தருகிற மக்கள் பயமுறுத்தி பயமுறுத்தி உங்களை அழிக்க நினைக்கிறவர்கள் அன்று சொல்றார் என் மகனை பயப்படாத என் மகளை பயப்படாத இதுதான் கடைசியா பார்ப்பது இனி ஒரு நாள் பார்க்க மாட்டேன் நான் அவளை சிதறடித்து அழித்து உனக்காக யுத்தம் பண்ணி அற்புதம் செய்வேன்னு சொல்லி அதே மாதிரி கடலை ரெண்டா பிளந்து அதுக்குள்ள தன் ஜனத்தை பாதுகாப்பாய் நடத்தி சேனையை கடலுக்குள்ளே அழித்து போட்டார் அதன் பிறகு அவ்வளவு தான் இகத்தின் சேனை இல்லாமல் போனது அதே காரியத்தாண்டு உங்களுக்கு செய்வார் இப்படி ஊழிய பாதையில சிலர் எளிமையை அழிச்சிருவேன் ஊழியமே இல்லாம பண்ணிடுவேன் இன்னும் அவ்வளவுதான் மிரட்டினாங்க பயமுறுத்துனாங்க கலக்கத்தை கொண்டு வர மாதிரி எல்லாம் செஞ்சாங்க இன்னைக்கு அவன் இல்லை அவங்கள காண முடியல கத்தர் ஊழியத்தை நிலை நிறுத்தி இருக்கிறார் அதே மகனே மகளே இன்றைக்கு பார்க்கிற இந்த போராட்டம் நெருக்கம் உபத்திரத்தை என்னைக்கும் காண மாட்டேன் நான் ஐத்த மனுவின் ஜெயம் கொடுப்பேன்னு சொல்லுகிறா இப்ப நீ சொல்ல ஆண்டவரை வரை பார்த்த ஆண்டு வரைய வாக்கு தத்துவத்தை நான் விசுவாசிக்கிறேன் இன்றைக்கு பார்க்கிற உபத்திரவம் நெருக்கம் போராட்டம் இந்த பிசாசின் உபத்திரவத்தை என்றைக்கும் பார்க்க மாட்டேன் எனக்கு ஐத்தம் மணிகிறேன் ஜெயந்தர்கே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தில் ஆமேன் ஆமேன்